Half K G chicken biryani வந்து பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நூறு எம்எல் ஆயில், எண்ணெய் வந்து நூறு எம்எல் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வந்து ஹோல் ஸ்பைசஸ் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு எல்லாத்துலேயுமே பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த பிரிஞ்சி இலை அண்ட் வந்து நட்சத்திர சோம்பு, அது எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுவுமே போட்டு நல்லா வதக்கிட்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸாக இருக்கிறது மூணு போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கும். நான் முக்கால் ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முக்கால் ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இதுக்கு வந்து மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவு நம்ம ஹோட்டலில் எப்படி இருக்குமோ பிரியாணி வந்து வாங்கினா அதே மாதிரியே இருக்கும். இதுக்கு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கினதும் பார்த்திங்கன்னா இது முக்கால்வாசி வதங்கிட்டே இருக்கும்போதே இந்த ஃப்ளேவர் வரும். அதுக்காக புதினா அண்டு கொத்தமல்லி வந்து ஒரு அரை கை அரை அரை கை வந்து எடுத்திருக்கேன். அதையுமே வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து லாஸ்ட்டாக கார்னிஷிங்க்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள் நல்லா வதக்கணும். ஒரு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி, இதுவும் பார்த்திங்கன்னா மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்தில் நம்ம மூடி வச்சோம்னா அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அதுக்காக மூடி வச்சிடலாம். இப்போ மூடினப்புறம் திறந்திங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்கா, நல்லா தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி தொக்கு ஸ்டேஜுக்கு ஆக்கிப்போம். நல்லா இந்த தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறமா ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா போட்டுடலாம். சிக்கன் போட்டுட்டு நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு பாருங்கள் நல்லா ஃபுல்லாக கலந்துக்கலாம். கலந்துட்டு வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு வேறு எந்த தூளுமே வந்து யூஸ் பண்ண வேணாம். மிளகாத்தூள் மட்டுமே யூஸ் பண்ணால் போதும். நான் தயிர் ஊற்றிருக்கேன் பாருங்கள். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல் அரை கிலோவுக்கு. மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடணும். காரம் கரெக்டாக நல்லா கொஞ்சம் காரமாக வேணும்னா ஃபுல்லாக கோபுரமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா முக்கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தயிர் வந்து ஐம்பது எம்எல் தயிர். இது எல்லாமே போட்டுட்டு நல்லா அந்த கறி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் நான். நான் ரெண்டு டம்ளர் அரிசி, கால் கிலோ டம்ளரில் ரெண்டு டம்ளர் போட்டிருந்தேன். அரை கிலோ அரிசி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அடுப்பில் செய்யும்போது அந்த மாதிரி ஏனம் வச்சு செ குண்டா வச்சு செய்யும்போது ஒன்றுக்கு ரெண்டு வச்சா நல்லா வந்து மலர்ந்து பூ மாதிரி வெந்து வரும். அதுக்காக ஒன்றுக்கு ரெண்டு தான் நான் ஊற்றிருக்கேன். அது மூடி வச்சு நல்லா கொஞ்சம் கறி வந்து ஒரு முக்கால் அளவு வேகிற அளவுக்கு மூடி வச்சு இது பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கா வெந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு தண்ணி. அரிசியுமே நான் வந்து போட்டுட்டேன். அரிசி வந்து போட்டுட்டு மீடியமாக மீடியமான தீயில வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வச்சிங்கன்னா அது நல்லா ஓரளவுக்கு பாதி ஆஃப் பாயில் அளவுக்கு வரும். வந்து அந்த தண்ணியும் அரிசியும் பார்த்திங்கன்னா சமமாக ஒரே அளவுக்கு வந்து நிற்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலந்து விட்டுட்டு நான் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்திருக்கா. இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம்னா இன்னமும் தண்ணி கொஞ்சம் சுண்டிடும். இன்னும் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஓரளவுக்கு தண்ணியும் அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு வரும். இந்த டைமில் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த டைமில் நம்ம மீதி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவை வந்து மேலே போட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூனு, லெமன் ஜூஸ் இருந்ததுன்னா அது வந்து ஒரு ஆஃப் லெமன், அது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, நான் காட்டல, இதில் வந்து வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் நெய் அண்ட் லெமன் ஆஃப் வந்து புழிஞ்சி இந்த டைமில் போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு பிஞ்ச் கலர் தண்ணியில் கலந்து மேலே போட்டுக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். போட்டு மூடி வச்சுட்டு நம்ம வந்து அந்த கறியை அள்ளி வந்து நான் மேலே போட்டுட்டு கீழே கீழே வந்து கொஞ்சம் அனல் இருக்கும், மேலே வந்து இந்த மாதிரி அனல் இருக்கும். பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ வந்து நான் இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். சூப்பராக நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுப்பில் செய்யவே நான் கறி எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கேஸில் செஞ்சிங்கன்னா நீங்கள் தோசைக்கல் கூட தோசைக்கல்லில் வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இந்த அளவுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான பிரியாணி வந்து ரெடி.